திருமணங்கள் சொர்க்கத்திலா ரொக்கத்திலா நிச்சயிக்கப்படுகின்றன. முப்பது வயதை கடந்தும் திருமணம் இல்லாம ஒவ்வொரு ஊர்லயும் குறைஞ்சது ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்கள் உள்ளார்கள். இதை என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு என்ன காரணம்னு ஆராய்ஞ்சு பார்த்திருக்கீங்களா? ஆஹ் அதாவது மாப்பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா அடிப்படை சொத்து, விவசாயம், தோட்டம் ஏழு ஏக்கர் மேல இருக்கணும். அவரே சென்னை, பெங்களூரு அல்லது வெளிநாட்டுல வேலையில இருக்க இருக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்க நினைவுகள் எப்படியா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு ஒரே பையனா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் இதெல்லாம் இருந்தாலும் தோற்றத்துல திரைப்பட நடிகர் இந்த விஜய்னு அஜித்னு அப்படி கொஞ்சம் பாக்குறதுக்கு ஸ்டைலா இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி நினைக்கிறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணம் செஞ்சவங்க சொத்து என்ற தகுதி பார்த்து இருந்தா திருமணம் செய்யாம விட்டு இருந்திருக்கலாம் இல்லைங்களா? இப்ப உள்ள சூழ்நிலைக்கு பாத்தீங்கன்னா இந்த இந்த தலைமுறையே இருந்திருக்காது. ஏன்னா அந்த தொண்ணூத்தி அஞ்சுல சொத்து, அப்புறம் பணம், வசதி, படிப்பு, அந்தஸ்து, ஆஹ் விஜய் அஜித் போல இந்த மாதிரி பார்த்துட்டு வந்திருந்தாங்கன்னா இந்த டூ கே கிட்ஸ்ன்னு ஒண்ணு இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காதுங்க. இது இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமா இருந்தா திருமண வயசை கடந்து ஆணும் பெண்ணும் அதிகமா இருப்பதுதான். இதன் விளைவுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது ஒவ்வொரு கிராமத்திலும் பலருக்கு பலருக்கு பத்து குழந்தைகள், எட்டு குழந்தைகள், குறைந்தது ஐந்து குழந்தைகள் சர்வ சர்வ சாதாரணமா பெத்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருந்துச்சு, சுகம் இருந்துச்சு, பலன் இருந்துச்சு, வளர்க்கக்கூடியதான வசதி வாய்ப்புகளும் இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதற்கு பின்பு நூறில் தொண்ணூறு குடும்பம் இரண்டு குழந்தைகள், எக்கா எங்காவது ஒரு சில குடும்பத்துல மூணு குழந்தைகள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரே குழந்தை தான் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்துக்கு பின் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையாவது என்பது எழுதப்படாத தீர்ப்பான மாறிவிட்டதா இருக்குன்னு தான் தோணுது. அது உங்க கருத்துக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் ரெண்டாயிரத்துக்கு பத்துக்கு பின்னு பாத்தீங்கன்னா குழந்தையாவது வேணும், இறைவா என்று போகாத கோவிலும் இல்ல, பார்க்காத மருத்துவமும் இல்லை என்ற நிலையில நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமா தானுங்களே, இது நிறைய இடங்கள்ல நீங்க கேள்விப்படுறீங்கன்னு நானும் நினைக்கிறேன். அதை இந்த டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்லாம் பாக்குற அளவுக்கு போயிருச்சுன்னு வைங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது வரை பெண்களுக்கு பதினாறு, ஆணுக்கு பத்தொன்பதுல திருமண உணர்வு, ராகி, கம்பு, சோளம் ஆரோக்கியம் அதிகம். இப்ப அந்த ஆரோக்கியமான உணவுகள் கிடைக்குதா இல்லையான்றது கூட கொஞ்சம் அரிதான ஒரு விஷயம்தான் வைங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பதுக்கு மேல பாத்தீங்கன்னா பெண்கள் பதினேழு, வயதா இருக்கும். ஆண்கள் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னா இருக்கும். உணவு பாத்தீங்கன்னா அரிசி ஆரோக்கியம் கொஞ்சம் குறைஞ்ச பட்சமா தான் இருந்துச்சு. ஏன்னா அப்பயே இந்த எல்லாமே இந்த பொட்டாசியம் அது இதுன்னு போட ஆரம்பிச்சுட்டாங்க. அது நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு மேல பாத்தீங்கன்னா பெண்கள் பதினெட்டு, ஆணுக்கு இருபத்தி நாலு. உணவு பட்டை தீட்டப்பட்ட அரிசி ஆரோக்கியம் ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டே வந்துடுது. குறுகிய காலமாக அது அப்படியே என்ன செஞ்சு மாற ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்துக்கு மேல பெண்கள் இருபத்தஞ்சு, ஆண்களுக்கு முப்பது அப்படி ஆயிட்டு வந்துச்சு. உணவு பார்த்தீங்கன்னா துரிதமான உணவு, ஆரோக்கியம், சுத்தம் அப்படி ஒரு ஜெனரேஷனுக்குள்ள போயிட்டு இருந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேல பாத்தீங்கன்னா பெண்ணுக்கு முப்பது, ஆணுக்கு முப்பத்தஞ்சுன்னு உணவு பாத்தீங்கன்னா மைதா மாவுல தயாரித்த உணவு, வெள்ளை சர்க்கரை பயன்பாடு அதிகம், ஆரோக்கியம் படு மோசம். இதை விட பாத்தீங்கன்னா அப்ப வந்து நம்ம வீட்டுல இந்த பலகார வகைகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, என்னைக்கு செய்வோம்னு பாத்தீங்கன்னா இந்த சித்திரை பெருநாள், தீபாவளி, இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல மட்டும்தான் நம்ம அந்த காரியங்களை பார்ப்போம். அப்புறம் அந்த பண்டிகை நாட்கள்ல தான் வந்து இந்த மட்டன், சிக்கன் இந்த மாதிரியான காரியங்களை நம்ம உணவு முறைக்கு உட்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ பாத்தீங்கன்னா மட்டன் சிக்கன் இல்லாத இடமே கிடையாது. அதுதான் மெயினா மாறிட்டு இருக்கு நமக்கு. அது இல்லைன்னா சாப்பாடு வயிற்றுக்குள்ள போறதே கிடையாதுன்ற அளவுக்கு ஆகி போச்சுங்க. தரம் குறைந்த எண்ணெயும் தரமற்ற உணவுப் பொருட்களால் மனித இனம் நோய் மற்றும் மலட்டுத்தன்மையின் தாக்கத்தில் இருக்கிறோம். இதை நாம என்ன செய்யக்கூடாது, என்னைக்கு மறந்துடக்கூடாது. இதுதான் உண்மை. வசதிகள் வைத்து திருமணம் முடிக்கப்பட்டால் அது வியாபாரம். இதுதான் உண்மை. நினைச்சிட்டாலே அது திருமணம் இல்லைங்க, வியாபாரம். வியாபாரம் என்கிற ஒரு போர்வைக்குள்ள நாம தள்ளப்படுறோன்றதை ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. திருமணத்துக்கு முன் ஏழையாக இருந்து பிற்காலத்துல பணம் புகழ் பெற்ற மனிதர்கள் ஏராளம். முதலில் சொத்து சுகம் என வாழ்ந்து திருமணம் முடித்து சில ஆண்டுகளில் ஏழ்மைக்கு வந்தவர்களும் அதிகம் இருக்கிறார்கள். இது எல் உணர்வு பூர்வமா பாத்தீங்கன்னா உண்மை. ஏன்னா நிறைய விஷயங்களை பாத்தீங்கன்னா லைவாவே நான்லாம் இத அனுபவிச்ச ஒரு காரியம்னு சொல்லலாம். எனவே வருங்காலம் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி தீர்மானம் செய்யலாகாது. நல்லதை நினைச்சு மனங்கள் பிடித்து மனம் செய்தால் வாழ்வும் சிறக்கும், சமூகத்துல ஆரோக்கியமும் சிறக்கும். என்ன இதை கேட்டுட்டு இருக்கிறீங்கல்ல, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, செயல்படுங்க.
தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குடும்பம் எப்படி எவ்வளவு முக்கியம், அதற்கு பணம் தேவைதான். ஆனால் பணத்தையே பார்த்து வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, இழந்து விடக்கூடாது. அதாவது வயதும் முதிர்ந்து விடக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன் நான். வாழையடி வாழையாக என வாழ்த்துகிறேன். நீங்களும் வளமுட வாழ்க. இதை கேட்கிற அனைவருக்கும் என்னுடைய ஆஹ் உள்ளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மக்களே, சிந்திங்க, செயல்படுங்க, உங்க வாழ்க்கையை ஆரம்பிங்க. God bless you.